கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோயி சேனலை பார்க்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள் ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்துறேன். இதை பார்க்கிற அருமையான தாய்கள், தகப்பன், அண்ணன், அக்கா, தம்பி எல்லாரும் இதை தொடர்ந்து பார்க்குறீங்க. நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்கிறீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. நான் உங்களை வாழ்த்துறேன். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்காக தந்த ஒரு வேத வசனம் யோவான் 14:6 வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் அல்லாம ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏசப்பா சொல்லியிருக்காரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லி. பாருங்க, ஏசப்பாவே வழியும் சத்தியமா இருக்கிறாரு. இன்னைக்கு உலகத்துல வந்து எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில போய் கொண்டிருக்கிறாங்க. தான் போற வழிதான் நல்ல நல்ல வழி. நான் வந்து எந்த காரியத்தை செய்யறேன்னா, எங்கே போறேன்னா, எதை பண்றேன்னா, எல்லாம் நான் போற வழி நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கு, நான் நல்லதான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. வந்து அதெல்லாம் வழி கிடையாது. துன்மார்க்கவாம நடக்கிற வழி நல்ல வழின்னு தான் சொல்றாங்க. வந்து அடுத்தவங்களுக்கு கேடு செய்யறது கூட வந்து அதுவும் நல்ல வழிதான் சொல்றாங்க. அதான் வந்து ஏன் இது செய்யற நல்லதுதான், இப்படிதான் செய்யணும், இதுதான் வழி. அந்த சரி கட்டுறதான் வழி, இப்படி பண்ணதான் வழி உண்டாகும் அப்படிலாம் வந்து சிலர் என்ன செய்யறாங்க, அடிச்சு பேசுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா அதெல்லாம் வழி கிடையாது. அதெல்லாம் முடிவு வந்து என்ன செய்யும், நரகம் கொண்டு போகும். தான் செய்யறது வந்து பத்தியில வந்து என்னென்னமோ வந்து வழியெல்லாம் தேடிக்கொள்றாங்க. பத்தியா நடக்கிறதுல என்னென்னமோ வழி, தனக்கு வந்து உடம்பே கெடுத்துக்கிறாங்க. இப்படிலாம் வந்து பத்தியை கட்டி ஒரு வழியை உண்டாக்கிறாங்க. இதான் வழி, மோட்சத்துக்கு போறது, இப்படி இப்படி செய்தாதான் மோட்சத்துக்கு போக முடியும் அப்படிலாம் சொல்லி தன்னை கெடுத்துக்கிறாங்க. இப்படிலாம் வந்து வந்து அதாவது அவங்களா தெரிந்து கொண்ட சில காரியங்கள்லாம் செய்தாக்கா இதெல்லாம் வந்து மனுஷன் ஒரு வெறுப்பா இருக்கும், நமக்கு பாக்குறதுக்கு கூட பயமா இருக்கும். இப்படி இப்படி காரியங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா அதான் வழின்னு சொல்றாங்க. ஆனா இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நானே வழி, நானே சத்தியம். எதுக்கு? மோட்சத்துக்கு போறதுக்கும் ஆண்டவர் தான் வழி. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சமாதானத்தை தர்றதுக்கு, ஒரு ஆனந்தத்தை தர்றதுக்கு ஆண்டவர் தான் வழி. அதே போல உங்களை வாழ வைக்கிறதுக்கும் ஆண்டவர் தான் வழி. உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கும் ஆண்டவர் தான் வழி. நீங்க ஆண்டவரை பிடிக்கும் பொழுது இந்த உலகத்திலே நீங்க இருக்கிற காலம் மட்டும் ஆண்டவர் எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு ஆண்டவர் அவரே வழியாக இருப்பாரு. கடைசி முடிவுல மோட்சத்துக்கு போறதுக்கும் அவரே தான் வழியா இருப்பாரு.
அவர் உங்களை கைவிட மாட்டாரு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட நம்முடைய பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் ஆண்டவரே நீங்களே வழியாக இருந்து ஆண்டவரே இந்த உலகத்துல அப்பா நல்லா இருக்கிறதுக்கும் நீங்களே வழியாக இருந்து ஆண்டவரே அப்பா முடிவிலையும் ஆண்டவரே நீங்களே வழியாக இருந்து ஆண்டவரே அப்பா நீங்களே வழி நடத்துங்க ஏசப்பா. இந்த வார்த்தையை கேட்ட எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.